நாளை மற்றும் நாளை மறுதினம் நடைபெற இருக்கின்ற கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தினுடைய பெரும் திருவிழா தொடர்பான அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தினுடைய ஒருங்கிணைப்பிலே யாழ்ப்பாணம் ஆயர் இல்லம், இலங்கை கடற்படை மற்றும் இந்திய துணைத்தூதரகம், ஏனைய திணைக்களங்களோடு இணைந்து நெடுந்தீவு பிரதேச செயலகம் உட்பட ஏனைய திணைக்களங்களோடு இணைந்து அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கான போக்குவரத்து ஒழுங்குகள் முழுமையாக கடற்படையினுடைய ஒத்துழைப்போடு எங்களுடைய வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய போக்குவரத்து நடைமுறைகளோடு ஒன்றிணைந்ததாக கடற்பயண ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னதாக யாழ்ப்பாண நகர்ப்பகுதியிலிருந்து பொதுமக்கள் செல்வதற்குரிய போக்குவரத்து ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நாளை காலை 4 மணியிலிருந்து நண்பகல் 12 மணி வரைக்குமான பஸ் போக்குவரத்து இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் போக்குவரத்து சபையினுடைய தனியார் போக்குவரத்துக்களுடைய பஸ் சேவையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்கள் குறிகட்டுவானை வந்தடைந்தவுடன் அங்கு வேலணை பிரதேச செயலகத்தினுடைய மேற்பார்வையின் கீழே கச்சதீவுக்கான கடற்போக்குவரத்து ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிகட்டுவானிலிருந்து ஒரு பயணிக்கான ஒரு வழி கட்டணமாக 1300 ரூபாவும், அதே வழியிலே நெடுந்தீவிலிருந்து செல்பவர்களுக்கு 1000 ரூபாவுமாக கட்டணம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது. குறிப்பாக அங்கு 8000 பக்தர்கள் இலங்கையிலிருந்து கிட்டத்தட்ட 4000 பேரும் இந்தியாவிலிருந்து 3500 பக்தர்களும் அங்கே ஒன்று கூட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இம்முறை இரண்டு நாடுகளிலும் இருந்து இந்த பக்தர்கள் கூடுகின்ற காரணத்தினாலே அங்கு பல்வேறுபட்ட நெருக்கடி நிலைமைகள் ஏற்பட இருந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய வகையிலே அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அங்கு தங்குபவர்களுக்கு இரவு உணவு 14ஆம் தேதி இரவு உணவு வழங்கப்பட இருக்கின்றது. அதே வேளையிலே கலந்து கொள்கின்ற அனைவருக்கும் 15ஆம் தேதி காலை உணவும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கு எந்த விதமான சமையல் செயற்பாடுகளையும் தீ அபாயம் காரணமாக மேற்கொள்ளப்பட முடியாத நிலைமை நாங்கள் அவர்களுக்கு எல்லோருக்கும் அறிவித்திருக்கின்றோம். மேலதிகமான உணவுப் பொருட்கள் தேவைப்படுபவர்கள் சமைத்த உணவுப் பொருட்களை, பொதி செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை இந்தியாவில் இருந்தாலும் சரி இலங்கையில் இருந்தாலும் சரி அதனை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அறிவுறுத்தலும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதை விட யாழ்ப்பாணம் தவிர இலங்கையினுடைய ஏனைய பிரதேசங்களிலே இருந்து கச்சதீவை நோக்கி வருகின்றவர்கள் அண்மையில் உள்ள கடற்படை முகாம்களிலே தங்களுடைய பேர் விவரங்களை பதிவு செய்வதன் பின்னர் தங்களுடைய புறப்பாட்டை மேற்கொள்ளுமாறும், அதே வேளையிலே நாளை 14ஆம் தேதி பிற்பகல் 4 மணிக்கு முன்னர் கச்சதீவை வந்தடைவதற்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் பயணத்தின் போது கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அங்கே பொதுமக்களுக்குரிய சுகாதார நடவடிக்கையினை எங்களுடைய பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் அலுவலகத்தின் ஊடாக நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அங்கு மலசல வசதிகள், தற்காலிக மலசல கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையிலே கடற்படையினர் அதற்கு அங்கு பயன்படுத்தக்கூடிய குடிநீர் மற்றும் இதர தேவைகளுக்கான தண்ணீரை எடுத்து சென்றிருக்கின்றார்கள். அங்கு பொலித்தீன் அல்லது இந்த பிளாஸ்டிக் பொருட்களுடைய பாவனையை கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். பொதுமக்கள் பிளாஸ்டிக் பொருட்களை அல்லது இந்த பொலித்தீன் பொருட்களை கொண்டு வரும் பட்சத்திலே அவர்கள் அங்கு அதற்குரிய இடங்களிலே, ஏனென்றால் அந்த கச்சதீவினுடைய இந்த சுற்றுச்சூழல் மாசடைவதை நாங்கள் தடுக்க வேண்டிய தேவைப்பாடும் இருக்கின்றது. ஆகவே அவ்வாறு பிளாஸ்டிக் போத்தல்களை அல்லது பொலித்தீன்களை எடுத்து வருபவர்கள் தயவு செய்து அவர் அதற்கென ஒதுக்கப்பட்ட இடங்களிலே அவற்றை இடுமாறு கேட்டுக்கொள்வதோடு.